ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு மண்டேங்க. இன்னைக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு உமன்ஸ் டே ஸ்பெஷல் படிக்கோலம் தான் போட்டிருக்கேன். கோலம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோலத்தை பார்த்துக்கிட்டே கதையும் கேட்டுட்டு வரீங்க. அந்த அடிப்படையில் March eighth international women's day. So அதுக்காக இந்த வாரத்தில் நான் போடுற எல்லா கோலமும் உமன்ஸ் டேக்காக டெடிகேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் சில சாதித்த பெண்களை பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டும் வரேன். கடந்த மூன்று நாளாக நம்ம இந்திய நாட்டை சார்ந்த மூன்று சாதித்த பெண்மணிகளை பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு நான் யாரை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். டூ தௌசண்ட் ஃபோரில் நோபல் பரிசு வாங்கின ஒரு பெண்மணியை பற்றி தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா வங்காரி மாத்தாய். எங்கே பிறந்தாங்க அப்படின்னா கென்யாவில் பிறந்திருக்காங்க. எப்போ பிறந்தாங்கன்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட் நைன்டீன் ஃபார்ட்டியில் பிறந்திருக்காங்க. இவங்க பிறக்கும்போது அந்த பகுதியே குளம் குட்டை நிறைந்த பகுதியாக இருந்திருக்கு. எங்கே பார்த்தாலும் நீர்நிலை இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. இவங்க படிக்க வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா பாலைவனம் மாதிரி மாறி இருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு மறுபடியும் இவங்க நீர்வளம் மிக்க பகுதியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி இவங்க மரங்கள் நட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது சாதாரண மரங்கள் இல்லைங்க, மழையை ஈர்க்கக்கூடிய மரங்கள் நட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க நடும்போது ஊரில் இருக்க மக்கள் எல்லாமே கேலி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களும் அவங்கள திரும்பி வந்து நீங்களும் நடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க கொடுத்த ரிப்ளை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெட்டுனா தான் எங்களுக்கு காசு கிடைக்கும், மரம் நட்டால் எங்களுக்கு காசு கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவங்களே காசு கொடுத்து அவங்கள மரம் நட செஞ்சுருக்காங்க. இவங்க எத்தனை மரங்கள் நட்டிருக்காங்க அப்படின்னா மூன்று கோடி மரங்கள் நட்டிருக்காங்க. அதுவும் மழை ஈர்க்கக்கூடிய மரங்கள் நட்டிருக்காங்க. ஆப்பிரிக்காலேயே நோபல் பரிசு வாங்கின முதல் பெண்மணி இவங்க தான். நோபல் பரிசு வாங்கும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி நாலில் இவங்களுக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. சொன்னப்ப எல்லாருக்குமே ஒரு பெரிய டவுட் வருது, எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்விக்குறி, எதுக்கு இவங்களுக்கு போயிட்டு ஒரு நோபல் பரிசு தராங்க? இவங்க ஒரு பெரிய இலக்கியவாதி இல்லை, இல்லை கல்வியாளரும் இல்லை, இல்லை மருத்துவரும் இல்லை, உலக அமைதிக்காக இவங்களுக்கு எதுக்கு பரிசு தராங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. அதுக்கு அவங்க கொடுத்த விளக்கம் பார்த்தீங்கன்னா, மூன்றாவது உலக போர் வரும்னா அது கண்டிப்பாக தண்ணிக்காக தான் வரும். தண்ணி வரணும் அப்படின்னா மழை பெய்யணும், மழை பெய்யணும் அப்படின்னா மழையை ஈர்க்கக்கூடிய மரங்கள் இருக்கணும். மழையை ஈர்க்கக்கூடிய மரங்களை நான் நட்டு வச்சதுனால இப்போ எங்கே பார்த்தாலும் நீரோடைகள் நிறைந்த பகுதியாக இருக்குது. இந்த உலக போரையே தடுத்து உலக அமைதிக்காக நான் போராடி இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொல்லியிருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு உலக அமைதிக்காக நோபல் பரிசும் கிடைச்சிருக்கு. மூன்று கோடி மரங்கள் அப்படின்னா சும்மாலாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸியாலாம் நட்டுற முடியாது. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க பண்ணியிருக்காங்க.
இவங்க வந்து இப்போ உயிரோட இல்லை. ஆனால் அவங்களுக்கும் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய செயலை செஞ்சதுக்காக இவங்களுக்கும் ஒரு பெரிய சல்யூட் கொடுத்துடலாம். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. இந்த கோலமும் நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷனும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கோலத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.